ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வளர்த்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங்.
இதயம் oil pulling, very simple, very effective.
உத்தரப்பிரதேசத்தின் Prayagraj நகரில் கடந்த மாதம் 13ஆம் தேதி மகா கும்பமேளா பிரம்மாண்ட திருவிழா துவங்கியது. 12 ஆண்டுகளுக்கு ஒருமுறை நடக்கும் இந்த மாபெரும் ஆன்மீக திருவிழாவுக்காக மாநில அரசின் சார்பில் சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டன. ஜனவரி 13, 14, 29, பிப்ரவரி 3, 12 ஆகிய தேதிகளில் திரிவேணி சங்கமத்தில் சாஹி ஸ்நான் எனப்படும் சிறப்பு புனித நீராடல் நடந்தது. இதில் கோடிக்கணக்கான பக்தர்கள் புனித நீராடினர். ஜனாதிபதி முர்மு, பிரதமர் மோடி, உத்தரப்பிரதேச முதல்வர் யோகி ஆதித்யநாத், பல்வேறு மாநில முதல்வர்கள், கவர்னர்கள், மத்திய மாநில அமைச்சர்கள் உள்ளிட்டோர் புனித நீராடினர். சினிமா பிரபலங்கள், தொழிலதிபர்கள், வெளிநாட்டு பக்தர்கள், தூதரக அதிகாரிகள், சாதுக்கள், சன்னியாசிகள், மடாதிபதிகள் என இதுவரை 60 கோடிக்கும் மேற்பட்டோர் திரிவேணி சங்கமத்தில் புனித நீராடி உள்ளனர். இன்று தொழிலதிபர் முகேஷ் அம்பானியின் மகளும் ரிலையன்ஸ் ரீடைல்ஸ் நிறுவனத்தின் செயல் இயக்குநருமான இஷா அம்பானி திரிவேணி சங்கமத்தில் புனித நீராடினார். காங்கிரஸ் மூத்த தலைவரும் ஹிமாச்சல பிரதேச முதல்வருமான சுக்விந்தர் சிங் சுகு திரிவேணி சங்கமத்தில் குடும்பத்துடன் புனித நீராடினார். சிவராத்திரி பண்டிகையான நாளையுடன் மகா கும்பமேளா நிறைவடைகிறது. இதையடுத்து கடைசி நேரத்தில் Prayagraj நோக்கி வரும் பக்தர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது. கூட்டத்தை கட்டுப்படுத்த சிறப்பு ஏற்பாடுகள் தயார் நிலையில் உள்ளதாக போலீசார் கூறினர். இதுகுறித்து டிஐஜி வைபவ் கிருஷ்ணா கூறியதாவது: சிவராத்திரி மற்றும் கும்பமேளாவின் கடைசி நாளில் ஏராளமானோர் வருவர் என்பதால் அதற்காக திட்டமிட்டு பாதுகாப்பு பணிகள் செய்து வருகிறோம். அசம்பாவிதங்கள் நிகழாத வண்ணம் அனைத்து நடவடிக்கையும் எடுக்கப்படும். கும்பமேளா குறித்து வதந்திகள் பரப்பிய 140 சமூக வலைதள கணக்குகள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. எங்கேயோ நடந்த தீ விபத்து வீடியோவை கும்பமேளாவில் நடந்த தீ விபத்து என பரப்பியோர் மீதும் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. வதந்திகள் பரப்புவோரை தொடர்ந்து கண்காணிக்கிறோம். கும்பமேளாவில் இதுவரை பங்கேற்றோர் எண்ணிக்கை 60 கோடியை கடந்துள்ளது. விழா முடிந்த பின் பங்கேற்றவர்கள் குறித்த துல்லியமான எண்ணிக்கை தெரியவரும் என்றார்.